அஸ்ஸலாமு அலைக்கும். தேர்ட் பார்ட்டுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இது ரெண்டு ஃபஸ்ட் பார்ட்டு, செகண்ட் பார்ட்டு எல்லாம் பார்த்துருப்பீங்க இன்ஷால்லா. ரெண்டு பார்ட்லேயும் இத்தனை டிசைன் பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரே பார்ட்டில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு பீஸ் வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கு, என்ன ரேட்டில் இருக்குது, எல்லாமே வந்து ஒரே வீடியோவில் பார்க்கணுன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. அதனால் தேர்ட் பார்ட்டு ஃபஸ்ட் பார்ட்டு பாருங்கள், செகண்ட் பார்ட் பாருங்கள், தேர்ட் பார்ட்டு இந்த ரெண்டு ரெண்டு டிசைன் காட்டுறேன். என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்ன ரேட்டில் இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங்கா இல்லை ஷிப்பிங் இல்லையா, இல்லை என்ன ரேட்டு, ஷிப்பிங் ரேட் எவ்வளோ, எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன ஊரில் நம்ம கடை இருக்குது, ஷாப் எந்த பிளேஸில் இருக்குது, எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் என்ன நோம்பில் வந்து என்னென்ன கலர், என்னென்ன டிசைன்ஸ் வருது, என்னென்ன ஆஃபர் போடுறோம், என்னென்ன கலெக்ஷன் வருது, எல்லாமே வந்து நோம்பில் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். தினமும் வந்து தினமும் ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இன்ஷா அல்லாஹ் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போ என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு இதில் பார்ப்போம், என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கு இதில் பார்ப்போம். பிரித்து காட்டுறேன். உடனே வேணுன்றவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இந்த காட்டன் ஷாலில் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதனால இது வந்து நூற்றி இருபது ரூபா வரும். ரெண்டு மீட்டர் ஷாலு நூற்றி இருபது ரூபா இந்த ஷாலு. ப்ராஃபிட் கம்மி தான், ஆனால் இதில் நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கு. இருந்தாலும் மக்கள் வந்து அதிகமான பீப்புள்ஸ் வந்து இதை தான் விரும்புகிறாங்க. அதிகமான ஆர்டரும் இதில் தான் வருது. அதனால மெனக்கட்டு நம்ம வந்து செய்கிறோம். இந்த கலர்ஸ் இருக்கு பாருங்க. இந்த டிசைன்ஸ்லாம் பார்ட் டூலேயே பார்த்தாச்சு, கொஞ்சம் ஓரமாக வச்சுருவோம். இப்போ பிரித்து காட்டினோம்ல அந்த டிசைனில் இத்தனை கலர், இத்தனை பீஸ் இருக்குது. அதுக்கு அடுத்து பாருங்க வயலட்டு பாருங்க, வயலட்லேயும் ரெண்டு மூணு பீஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஒரே கலர்ஸில் ரெண்டு பீஸ் வேணும், மூணு பீஸ் வேணும்னா கூட ஆர்டர் போட்டுக்கலாம். சாண்டல் கலரு, சாண்டல்லையும் ரெண்டு மூணு பீஸ் இருக்குது. அடுத்து வந்து ரோஸ் கலரு, டார்க் ரோஸு. இது ஒரு ரோஸு, இது ஒரு ரோஸு. இது பார்த்தா ஒரே மாதிரி தான் தெரியுது, ஆனால் லைட்டாக மாறுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து இதில் ரெண்டு மூணு பீஸ் இருக்குது. இதில் வந்து சாண்டல் கலரை பாருங்க, டார்க் சாண்டல். இது நிறைய பேர் லைக் பண்ணி வாம்பாங்க. இது வேணுன்றவங்க உடனே ஆர்டர் போடுங்க. இதில் ரெண்டு மூணு பீஸ் இருக்குது. ஸ்கை ப்ளூ பாருங்க, சூப்பராக இருக்குது.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் ஃபுல் டீட்டெயில் தெரியும். வீடியோ பார்க்காம என்ன ரேட்டு, என்ன ஊர், என்ன இதுன்னு கேட்டு நிற்காதீங்க. எல்லாமே வந்து இந்த வீடியோ ஃபுல்லால இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் ஒன்று சொன்னேன்னா அதே அது அந்த வீடியோ பார்க்காம அந்த கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து ரீப்ளை வராது. என்ன ஊர், என்ன ஊர், இப்போ மேக்ஸிமம் என்ன ஊருன்னு தான் கேட்குறீங்க. நான் அதான் எல்லா வீடியோலையுமே என்ன ஊருன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் வந்து என்ன ஊர், கடை எங்கே இருக்குது, ப்ரைஸ் எவ்வளோ, இதே தான் கேட்டுட்ருக்காங்க. கிரே கலரில் ரெண்டு மூணு பீஸ் இருக்குது. இன்ஷால்லா பார்த்து வாங்கிக்கிங்க. கலர்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த கலரு. இந்த கலர்ஸும் இருக்குது. லைட் ட்ராமா கலர் இது. இது நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். அதாவது மினிமம் ஃபைவ் பீஸ் எடுக்கணும். நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே வெறும் ஷிப்பிங் வந்து ஷிப்பிங் சார்ஜ், டெலிவரி சார்ஜ், அதாவது டெலிவரி சார்ஜ் வந்து ஐம்பது ரூபா தான். ஒரு அதாவது அஞ்சு பீஸ் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு, நூறு பீஸ் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. இந்த ஐம்பது ரூபா ஏன் ஷிப்பிங்னா ஃபஸ்ட்டு உள்ள ஒரு கிலோவுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா போதும். அடுத்து ரெண்டு கிலோ மூணு கிலோ எத்தனை கிலோ வந்தாலுமே அதை நாங்களே பார்த்துக்குறோம். ஆர்டர் போடுறவங்க நிறையவே ஆர்டர் போடுங்க. ஏன்னா வரக்கூடியது வந்து ரம்ஜான் வருது, ரமலான் நோன்பு வருது, தொழுகைக்காண்டி நிறைய தேவைப்படும் இந்த ஷால்ஸ்லாம். உங்களுக்கு வேணுன்றவங்களுக்குலாம் வாங்கி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். சில பேர் இல்லாதப்பட்டவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் வாங்கி கொடுங்க. நம்மளால் முடிஞ்சதை ஏதோ பண்ணிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அடுத்த அடுத்த டிசைன் பார்ப்போம். இந்த டிசைனை பாருங்கள், நிறைய பேருக்கு லைக் பண்ணுவாங்க. சூப்பர் டிசைனு. எல்லாமே ரெண்டு மீட்டர் ஷால் தான். நல்லா அகலமாக இருக்குது. மேலே போட்டுக்கிட்டு இந்த முட்டி ஃபுல்லாக மறைச்சி அருமையாக போட்டு நிற்கலாம், டீசெண்டாக இருக்கும். இதெல்லாம் ஸ்டைலுக்குன்னு போட முடியாது. இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது இப்போ பிரித்து காட்டினது தான் இது. இது வந்து பிஸ்தா கலரு. பிஸ்தா கலர்லேயும் நிறையா இருக்குது. இது வந்து ரோஸ் கலரு. இந்த ரோஸ் கலர்லேயும் நிறையா இருக்குது. Sky blue, ஸ்கை ப்ளூலேயும் ஒன்று ரெண்டு கலர் இருக்குது. இது வந்து கிரே கலரு, கிரே கலர்லேயும் ரெண்டு மூணு பீஸ் இருக்குது. இது வந்து சாண்டலு, இதுலேயும் ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் எக்ஸ்ட்ராவே இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலரு, ஆரஞ்சு கலர்லையும் இருக்குது பாருங்க. எல்லாத்துலேயுமே ரெண்டு மூணு பீஸ் கூட இருக்குது, எடுத்துக்கலாம். இது வந்து மயில் பச்சை, மயில் பச்சைகளும் இருக்குது. இது வந்து வயலட் கலர், நாவப்பழ கலர் சொல்லுவாங்களே அது, நாவப்பழ கலர்லேயும் ரெண்டு இருக்குது. இது வந்து dark gold, dark sandal, dark சாண்டல்லையும் colours இருக்குது. இது வந்து லைட் ரோஸு, லைட் ரோஸ் இது. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. எதில் வேணாலுங்க, எந்த அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, இது வந்து கனகாமர கலர். இது எல்லாத்துலேயுமே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. அதாவது ஒரு ஒரு கலர்லேயும் ரெண்டு மூணு பீஸ், நாலு பீஸ், அஞ்சு பீஸ்னு இருக்குது. இன்ஷால்லா ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. எந்த இது வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அதாவது நான் இது வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்து நான் ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணி நான் அதாவது ஃபோட்டோ வந்து பிடிச்சி உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். சில பேர் ஃபோட்டோ அனுப்புனாலும் அதை மார்க் பண்ண தெரியலங்கிறீங்க. அதை மார்க் பண்ண தெரியலன்னா நான் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு அதில் எழுதி நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் ரெண்டாம் நம்பரு மூணாம் நம்பரு அப்படி கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். சில பேர் வந்து அதை பார்த்து நிறையா ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வீடியோ கால் மூலியமாக வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் உங்களுக்கு வந்து உங்கள் வசதிக்கு நீங்கள் வந்து எப்படி வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷால்லா. அதாவது இது எனக்கு தெரியலன்னு ஒரு வார்த்தையே கிடையாது. எது வந்தாலும் எதுக்காக இருந்தாலும் நான் வந்து இது பண்ணி தரோம் இன்ஷால்லா. நீங்கள் எது வந்தாலும் ஆர்டர் போடுங்க. ஆர்டர் போடுறது ரொம்ப சுலபமாக சுலபமான காரியம். வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ காட்டன் ஷால் நீங்கள் ஆர்டர் போடணும்னா காட்டன் ஷாலுன்னு சொல்லி மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு வந்து காட்டன் ஷால்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும்.
காட்டன் சால் என்னென்ன வீடியோ இருக்கோ, என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்கோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆர்டர் போட்டிங்கன்னா இப்போ இதில் அஞ்சு சால் வேணும்னா அப்படி நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா இதுக்கு வந்து இந்த அஞ்சு சாலுக்கு என்ன ரேட்டோ அறநூறுபா வரும். நூற்றி இருபது ரூபா ஒரு சால்னா அறநூறுபா வரும் அஞ்சு சாலு. இப்போ ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். அறுநூத்தம்பது ரூபா வந்து நீங்கள் வந்து Gpay அமௌண்ட்டில் போட்டிங்கன்னா எந்த நம்பர் வாட்ஸ்அப் அனுப்புறீங்களோ அதே நம்பர் தான் Gpay நம்பரும். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா six hundred and fifty rupees போட்டிங்கன்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அமௌண்ட் போட்டிங்கன்னா அடுத்த அடுத்து அட்ரஸ் அனுப்பணும். அட்ரஸ் அனுப்பிட்டு நாங்கள் வந்து பார்சல் அன்னைக்கே போட்டுருவோம். இப்போ இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் போடுறீங்கன்னா இன்றைக்கே வந்து பார்சல் போட்டுருவோம். மறுநாள் வந்து அந்த ரிசிப்ட் கொடுப்போம். ஏன்னா எட்டு மணிக்கு மேலே தான் அவங்க ரிசிப்டே கொடுப்பாங்க எங்கள்கிட்ட. மறுநாள் வந்து நாங்கள் காலையில் பத்து மணிக்கு வந்து ரிசிப்ட் கொடுப்போம் இன்ஷால்லா. ரிசிப்ட் வேணுன்றவங்க வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணால் போதும். உங்கள் அட்ரஸை மட்டும் எனக்கு அனுப்பி விட்டீங்கன்னா அந்த அட்ரஸ்க்குள்ளே ரிசிப்ட் வந்து நான் தந்துடுவேன், ட்ராக்கிங் ஐடியா. அதை வச்சு நீங்கள் வந்து பார்சல் வந்து வாங்கிக்கலாம். நம்ம க ஷாப் வந்து விசிட் பண்ணுறவங்க வந்து விசிட் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வந்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி வட்டம் லால்பேட்டைன்ற ஊரில் இந்தியன் பேங்க்கு ஆப்போசிட்டில், அதாவது சிஃபா மருத்துவமனை இந்தியன் பேங்க் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அந்த ரெண்டுத்துக்கும் அந்த எதிரில் நம்ம கடை இருக்குது. இன்ஷால்லா வந்து வந்து விசிட் பண்ணி பாருங்கள். என்னென்ன வேணுமோ எது வேணா எடுத்துக்கலாம். லேடிஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. கை நைட்டி நைட்டி ஐட்டம் நைட்டியோடைய வந்து பைப்பிங்கு, ஜிப்பு, எலாஸ்டிக்கு எல்லாமே இருக்குது. அது நைட்டியை பொறுத்தளவு நீங்கள் கடைக்கு வந்து தான் எடுக்க முடியும். ஃபோட்டோஸ்லாம் அனுப்ப மாட்டோம். ஏன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அதில். சைஸு பத்தலை, ஹைட்டு பத்தலை, நிறைய வந்து அதாவது பிராண்டுக்கு பிராண்டு மாறும்ல. வேற ஏதோ ஒரு பிராண்ட் அவங்க வாங்கி வாங்கி வச்சுருப்பாங்க. அதே சைஸ் வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க. அது வந்து இந்த பிராண்டில் இருக்காது. ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒரு ஒரு சைஸ் வந்து மாறுது. அதனால அது பிரச்சனையாக இருக்கிறதால நீங்கள் வந்து என்ன சைஸை நீங்கள் சொன்னாலுமே நீங்கள் கடைக்கு வந்து தான் நைட்டியை பொறுத்தளவு நைட்டி எடுக்க முடியும். பைப்பிங் இருக்குது, எலாஸ்டிக் இருக்குது, ஜிப்பு இருக்குது, ஃபீடிங் இருக்குது, ஃபுல் ஹேண்ட் இருக்குது. எல்லா நைட்டியுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சின்ன பிள்ளைக்கு மட்டும் நைட் நைட்டி கிடையாது. அதாவது எது வேணா ஆர்டர் பண்ணிக்கலாம். பாவாடையில் உள் இன்ஸ்கர்ட்டில் வந்து cotton inskirt seven part eight பார்ட்லாம் இருக்குது. பாலிஸ்டர் காட்டன் கலந்து வந்து வந்து எயிட் பார்ட்டில் இருக்குது. அப்புறம் ஜென்ஸுக்கு உள்ள லுங்கிலாம் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸில் இருக்குது. நிறைய ஆஃபர் இரநூறுவால இருக்குது, முந்நூறுபால இருக்குது. ஒயிட் லுங்கி இருக்குது, டிசைன் லுங்கி இருக்குது, கலர்ஸ் லுங்கி இருக்குது, எல்லா லுங்கியுமே இருக்குது, டாப்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே ஆஃபர்லேயும் இருக்குது. கடைக்கு வந்தீங்கன்னா சிறப்பு ஆஃபரில் போட்டு தரோம் இன்ஷால்லா. கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் பெட்ஷீட் இருக்குது நம்மகிட்ட. நார்மல் பெட்ஷீட் விரிக்கிற மாதிரியும் இருக்குது, எலாஸ்டிக் பெட்ஷீட்டும் இருக்குது. இப்போதைக்கு எலாஸ்டிக் வந்து திங்கக்கிழமை வருது, ரெண்டு நாள் நாளைக்கு நாளைக்கு வருது. நாளைக்கு இல்லை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரும் இன்ஷால்லா. அதே அடுத்த வீடியோ போடுவோம், அதையும் பாருங்கள். எலாஸ்டிக் வீடியோ வேணும், எலாஸ்டிக் பெட்ஷீட் வேணுன்றவங்க வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த வீடியோ போடுவோம் இன்ஷால்லா. அதை தொடர்ந்து பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப மெனக்கெட்டு நம்ம வீடியோ எடுக்கிறோம். அதனால அசால்ட்டாக இதை ஸ்கிப் பண்ணிட்டு போகாம ஃபுல்லாக வீடியோ பாருங்க. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நமக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.